Hello everyone. இந்த பரபரப்பான உலகத்துல நிறைய பேர் meditation அப்படிங்கிற ஹேபிட்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது நம்மளால பார்க்க முடியும். meditation சொன்ன உடனே நம்மள பல பேருக்கு பல விதமான கேள்விகள் வரலாம். எனக்கும் அதே கேள்விகள் தான் வந்துச்சு. அதாவது meditation னா ஈஸியா கஷ்டமா, அதை நான் எத்தனை நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா, அதுக்கு எவ்வளவு செலவாகும், இந்த மாதிரி பல விதமான கேள்விகள் வரலாம். உங்களுக்கும் அதே கேள்விகள் வந்திருக்கும். இந்த கேள்வியை ரெகுலரா மெடிடேட் பண்ற 50 மெம்பர்ஸ் கிட்ட நம்ம கேட்டிருக்கோம். அவங்களுடைய பதில்களை நம்ம போய் பார்க்கலாம்.
நான் இந்த தியானத்துக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி என்னால பேச முடியாது, சிரிக்க முடியாது, ஜாலியா இருக்க முடியாது. இந்த தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஜாலியா இருக்கேன். ரொம்ப வந்து சொல்ற மாரி ஒரு சுதந்திர பறவையா இருக்கேன். பேசுறதும், சிரிக்கிறதும் ஒரு குழந்தையா இருக்க ஒரு ஃபீல் ஆனா இருக்கு.
எல்லாருக்குமே வணக்கம். என் பேர் சிவம். ஸோ ஃபஸ்ட்டு நான் எனக்கு படிப்பில் தான் ரொம்பவே பெனிஃபிட்ஸ் கிடச்சிது. நான் தியானம் பண்ணும்போதெல்லாம் என் மைண்ட் ரொம்பவே ஸ்டேபிளாக இருக்கும், ஸோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு படிப்பில் ரொம்பவே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாம் யூத்துக்கு நான் இதான் சொல்கிறேன். அப்புறமா டீனேஜு, ஸோ நீங்களாம் meditation பண்ணுங்கள். மெடிடேஷனாலே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்லாம் ரொம்ப குறையும். ஸோ நீங்கள் ஒரு கோல் இருந்தால் நீங்கள் அதில் கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம்.
இதனால எனக்கு நாள் முழுவதும் வந்து எனர்ஜெட்டிக்கா ஃபீல் ஆகுது. ஹாப்பியா இருக்கேன்.
ஒர்க்கு, லைஃப் ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ணலாம், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு கற்றுக்கிட்டேன். அதை நான் என் ப்ராக்டிக்கல் லைஃப்லேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கேன். Thank you.
To be honest, after in my life, I was very depressed. I was very always thinking, always overthinking about each and everything. But if 5 minutes or 2 minutes, if I just meditate, I just feel very relaxed and good.
இந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் நம்ம எப்படி ரிமூவ் பண்ணிட்டு பாசிட்டிவாக அதிகம் பண்ணுறது அப்படின்றதுக்கு எனக்கு இந்த ஒரு தியானம்ன்றது மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு அமைஞ்சது.
இந்த தியானத்து மூலமாக எனக்கு அமைதியை ஃபீல் பண்ணுறேன். என் ஸ்டடீஸில் வந்து நான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். எனக்கு 5 மணி நேரத்தில் படிக்கிறதுலாம் ஈஸியாக முடிஞ்சிடுது.
இந்த தியானத்தின் மூலமா எனக்கு ரொம்ப ஆழ்ந்த அமைதியை வந்து உணர்ந்தேன்.
இந்த தியானம் பண்ணி பண்ணி எனக்கு நிறைய ப்ரெஷர்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த தியானம் பண்ணி மருந்து மாத்திரை எதையுமே இல்லாமல் இந்த தியானம் மூலியமா என் உடல் ஆரோக்கியமாக இருந்துச்சு. மனமும் அமைதியாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது. அதனால் எல்லாரும் தியானம் பண்ணுங்க.
அந்த meditation கிடைச்சதுக்கப்புறம் நான் ரொம்ப மன ஆரோக்கியமாகவும் இருக்கேன், உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கேன். மற்றவங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எல்லாத்துலேயும் நான் நிறைஞ்சிருக்கேன்.
meditation பண்ணுறதால எனக்கு வந்து மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. முன்னாடிலாம் நான் வந்து டிவி வீட்டுக்குள்ளே மட்டுமே இருப்பேன். ஆனால் இப்போல்லாம் வந்து meditation பண்ணுறதால நேச்சரோட நல்லா பழக முடியுது.
தினமும் வந்து meditation பண்ணிகிட்ருக்கேன். இந்த meditation பண்ணுறது மூலமாக ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கிறேன்.
meditation பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு வந்து கோபம்லாம் வரதில்லை. கோபம்லாம் கண்ட்ரோல் பண்ண கிடச்சிருக்கு இந்த தியானத்தினால. ஒரு மைண்ட் வந்து ரிலாக்ஸாக என்னால் ஃபீல் பண்ண முடியுது. முன்னாடிலாம் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம்னா டக்குன்னு டிப்ரெஷனில் போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்னாலே ஒரு சொல்யூஷன் வந்து கண்டுபிடிக்க முடியுது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் என்னால் கொடுக்க முடியுது இந்த தியானத்தால்.
மெடிடேட் பண்ணதுலேருந்து நான் எக்ஸாம்ஸ் நல்லா எழுதுகிறேன். ரிசல்ட்ஸ் வருது.
வந்து டென்ஷன் ஆக மாட்டேங்கிறேன், கோவம் வர மாட்டேங்குது. மெடிடேட் பண்ணும்போது ரிலாக்ஸாக ஃபீல் ஆகுது.
தியானம் பண்ணுறதுனால அமைதி கிடைச்சிருக்கு. இந்த அமைதி இருக்கிறதுனால வந்து வீட்டில் வந்து அந்த அமைதியினுடைய வைப்ரேஷன் நல்லா இருக்குது. அதை வந்து வீட்டில் உள்ளவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் நல்லா அமைதியாக இருக்கிறாங்க. வீட்டோட நிலைமை வந்து நல்லா இருக்கு.
ஹாப்பினஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல் ஃபீல் ஆகுது. அமைதியா ஃபீல் ஆகுது.
எனக்கு வந்து meditation வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கு. லைக் என்னன்னா, நான் வந்து இப்போ காலேஜ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ ஸ்டடீஸ், எக்ஸாம்ஸ் அதெல்லாம் வரும்போது ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து ஒரு 10 ஆர் 20 மினிட்ஸ் வந்து ஐஸ் க்ளோஸ் பண்ணி யோகா பண்ணும்போது கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கு.
ஸ்ட்ரெஸ்ஸான டைம்லலாம் எனக்கு meditation பத்தி தெரியாத டைம்ல எனக்கு நெறைய இதா இருக்கு. ஒர்க்கு கிளாரிட்டி இல்லாம அப்படி ரொம்ப ஸ்ட்ரகுளா இருந்தேன். meditation ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் மைண்ட் ஃப்ரீயா இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்கு, ஒர்க்கு கிளாரிட்டி இருக்கு, நெகட்டிவ் தாட்ஸ் எதுவும் இல்லாம ஒரு ஒர்க்கா இருந்தாலும் சரி, எந்த இதா இருந்தாலும் சரி, ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட என்னால எல்லாமே பண்ண முடியுது.
எங்கேயுமே அது கிடைக்காததுன்றதை நான் வந்து இந்த பீஸை வந்து இங்கே சொல்கிறேன்.
Myself, Dr. Varsharani Metri, gynecologist. My age is 46 plus. I have done this Raj Yoga meditation in the January this year only, but I am got very much beneficial. In this age, I am doing this super specialization because of my inner strength that I got because of this Raj Yoga meditation.
நம்மளோட ப்ரெஷர் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஒர்க் ப்ரெஷர்ங்கிற மாதிரி இருக்காது. பர்டன்ஸ் இருக்காது. நான் இவ்ளோ செய்யணும், அவ்ளோ செய்யணும், எந்த விஷயமே நமக்கு தோணவே தோணாது. இதெல்லாம் வந்து இதோட ப்ளஸ் பாயிண்ட்டா இருக்கு இந்த meditation மூலமா. இது வந்து நம்மளுக்கு நல்ல ஹாப்பினஸ் குடுக்கும். லைஃப்ல இன்னும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்மளால ஈஸியா பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ண முடியும்.
இன்னர் பீஸ், அதாவது மைண்ட் காம்னஸ் அண்ட் நம்மளுடைய மென்டல் ஹெல்த்தை நம்ம எப்படி என்ஹான்ஸ் பண்ணிக்கிறது, அதனால நம்மளுடைய மென்டல் ஹெல்த் எப்படி இம்ப்ரூவ் ஆகுதுன்றதை நான் கற்றுக்கிட்டேன்.
நான் வேலை பார்த்த இடங்கள்ல நான் வந்து ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஸ்கூல்ல வந்து எப்படி டீச்சர்ஸு, ஸ்டூடண்ட்ஸ கையாள்றது, மேனேஜ்மெண்ட்ல எப்படி வந்து நம்ம கையாள்வது, அதெல்லாம் எனக்கு ரொம்பவே இந்த meditation மூலமா எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது.
இந்த ராஜயோகா meditation நான் கத்துக்கிறதுனால, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில முதல் முதல்ல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படின்றது கிளியரா தாட்ஸ்ல ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அது இல்லாம என்னுடைய ஹெல்த் வந்து ரொம்ப ப்ரோக்ரஸ் ஆயிருக்கு. என்னுடைய குடும்பத்தினுடைய ஹெல்த்தும், எல்லாருடைய மன அமைதியும் எனக்கு நெறைய கிடைச்சிருக்கு இதனால. ஸோ அதனால நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும், ரொம்ப ஹேப்பியாவும் இருக்கேன். என்னுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கூட வந்துட்டே தான் இருக்கும். ஆனா நான் ஈஸியா அத சால்வ் பண்ணிட்டு, I am getting always success in my life.
காலைல ப்ரே பண்ணிட்டு ஒரு வேலையை செய்யும்போது கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுனால ஒரு வேலை எளிதா முடிக்கிறதுக்கு உதவுது.
நானும் ஒய்ஃபும் ரெகுலராக ராஜயோகா meditation பண்ணுறதால எங்களுக்கும் மென்டல் ஹெல்த்து, பாடி ஹெல்த்து ரெண்டும் பேலன்ஸ் பண்ண முடியுது. We are happy. Daily வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு.
பேசிக்காவே நான் எப்படி நடக்கிறேன்றத சொல்ல, நான் meditation வந்ததுக்கு அப்புறமா தான் நான் ஃபாஸ்ட்டா இருக்கேன். நான் பொறுமையா இருக்கணும். சாப்பிடுறது கூட பொறுமையா சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு பேசிக்னஸே நான் மறந்திருந்தேன். meditation தான் ஞாபகப்படுத்துச்சு.
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பயப்படுவேன். இப்போ இங்க வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த எதிர்கொள்ளக்கூடிய சக்தி வந்து எனக்கு கிடைச்சது.
தியானத்தால் நான் வந்து இருக்கிற ரொம்ப சோம்பேறி. இப்போ ஆல்ரெடி 2 மாசமாக ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி. காலையிலன்றது எல்லாருமே சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அந்த தியானம் பண்ணுறதுனால நான் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கிறேன்.
ஸோ டிப்ரெஷன் வந்து எனக்கு ரொம்ப வீக்காக இருந்தேன். ஒரு 15 இயர்ஸாக டிப்ரெஷனில் இருந்தேன். இப்போ வந்து 99% இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நானே டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வரதுக்கான ஈஸியாக எனக்கு வழி கிடச்சிது. தியானம் பண்ண பண்ண தன்னாலே உணர்ந்துக்கிட்டேன், எவ்வளோ டிப்ரெஷன்லேருந்து வெளில வரணும்னு. இப்போ ஸ்லைட்டாக டிப்ரெஷன் ஆகுறேன், ஆகாமல் இல்லை யாருமே. அதாவது வந்துட்டே இருக்கும் இல்லையா லைஃப்பில். ஆனால் இப்போ வந்து நான் வெளியில் வர ஈஸியாக வந்துடுறேன், டக்குன்னு வந்துடுறேன், ஒரு செகண்ட் ஆஃப் டைமில் வந்துடுறேன்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்குவது இது வந்து மிக கடினமான ஒரு வேலையாக இருந்தது. அதாவது நமக்கு இந்த நெகட்டிவ் தாட்டுனா நம்மளை தூங்க விடாமல் பண்ணும். ஆனால் இந்த தியானம் நம்ம தொடர்ந்து பண்ணும்போது, டெய்லியும் பண்ணும்போது இந்த நெகட்டிவ் தாட்டுன்றதே வராமல், தூக்கம் வரும்போது வரட்டும், அதை நம்ம தூங்கிக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த தியானத்தில் மூலியமாக நான் கற்றுக்கிட்டது.
முன்னாடியெல்லாம் எனக்கு எல்லாமே அமைதி இல்லாமல் ஒரு டென்ஸ்டாக இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்குது. meditation பண்ணுறதால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
meditation பண்ணுறதால காலைல ஏந்திச்சிக்க முடியுது. காலைல ஏந்திச்சிக்கிறதால நல்லா படிப்பு வந்து ஏறுது. படிப்பு ஏறுறதால நல்லா எக்ஸாமில் எழுதுறேன். எங்கள் வீட்டில் வந்து நல்ல குட் மார்க்ஸ் எடுக்கிறதால என்னை பாராட்டுறாங்க.
என் மைண்டு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்குது. நான் ரொம்பவே அப்செட்டான ஆள். இது தியானம் பண்ணுறதுனால நான் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிறேன். அது எனக்குள்ள அந்த உணர்வு ரொம்பவே இருக்குது.
And I will just convey to everyone that meditation is a really, it's a peace therapy for everyone in this world. If we meditate, we will get calm and relaxed. So thank you so much. And I hope and I'll convey this like to everyone, to the people. Just please meditate at least for 2 minutes. Thank you.
இதுக்கு முன்னாடி வந்து சண்டை சச்சரவுகளோட வந்து இருந்தோம். இப்போ வந்து என்னன்னா, நல்லா வந்து நான் பீஸ்ஃபுல்லாகி என்னுடைய ஃபேமிலியை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுருக்கேன். அப்புறமேல் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். ப்ராக்டிஸ் தினமும் வந்து நான் meditation பண்ண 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 வந்து எனக்கு அமைதி கிடைக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்.